வணக்க மக்களே, காமெடி அப்படிங்கிறத தாண்டி மிகவும் உதவிகரமாக இருந்தவர் தான் mayilsamy அவர்கள்னு சொல்லலாம். மறைந்த mayilsamy அவர்களுடைய ஒரு உதவியை அவருடைய மகன் வந்து நினைவு கூர்ந்திருக்கிறாரு. அந்த விதத்தில் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா வந்து, என்னுடைய அப்பா வந்து ஊருக்கு போயிருந்தார், ஷூட்டிங் சம்மந்தமாக ஊருக்கு போயிருந்தார். அந்த இடத்துல வந்து அவருக்கு வந்து சமைச்சு போட்டிருக்கிறாங்க. தம்பி, உன்னை நான் என்னுடைய தம்பி மாதிரி நினச்சி நான் உனக்கு சாப்பாடு கொடுக்குறேன்பா அப்படிங்கிற மாதிரி சமைச்சு கொடுத்துருக்குறாங்க. உடனே அவர் ரொம்ப சென்டிமெண்ட்டில் ரொம்ப அஃபெக்டான அந்த மனுஷன் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அதை சாப்பிட்ட உடனே, அம்மா உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கா, ஏதோ ஒன்று இருந்தால் சொல்லுங்கள், என்னால் முடிஞ்சால் நான் அதை சால்வ் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. உடனே இல்லைங்க ஐயா, இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கு ஒரு கடன் ஒரு 70,000 ரூபா இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. உடனே அன்னைக்கு ஷூட்டிங் முடிச்சுட்டு அன்னைக்கு வந்த காசில் ஒரு 70,000 ரூபா காசை, அந்த ஷூட்டிங் காசு வந்த காசை அதை திருப்பி கொடுத்துருக்கிறாரு. அதாவது இந்தாங்க இந்த காசை என்னால் முடிஞ்சது இவ்வளோதான், இதை வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி உதவியாக கொடுத்துருந்துருக்காரு. அந்த மாதிரி நன்றி மறவாத மனிதர் தான் வந்து மறைந்த mayilsamy அப்படின்னே சொல்லலாம். அவர் நடிப்பையும் தாண்டி காமெடியும் தாண்டி மிகுந்த நிறைய உதவிகளை செஞ்சிருக்கிறாரு. இன்றும் என்றும் நினைவில் இருக்கக்கூடிய நடிகர் mayilsamy அவர்கள். நன்றி.